இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த சிறையில் சில ராகங்கள் அப்படிங்கிற படத்தை பற்றி. இந்த படத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படம் வெளிவந்த ஆண்டு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆனது. அதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அக்டோபர் பதினேழு அன்று தீபாவளி தினம் தினம் மைக்கேல் மதன காமராஜன், அவசர போலீஸ் நூறு, சத்திரியன், என் காதல் கண்மணி, புதிய காற்று, புதுப்பாட்டு, இப்படி எண்ணற்ற படங்கள் ரிலீஸ் ஆனது. இந்த எண்ணற்ற படங்கள் ரிலீஸ் ஆனதில் இந்த படம் இந்த படம் வந்து பெருசாக வந்து பேசப்படலை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட கதை வந்து சின்ன வயசில் பார்த்ததுனால எனக்கு சரியாக தெரியல. அந்த படத்தோட விமர்சனத்தை பார்க்கற, அந்த படத்தோட பாடல்களை பற்றி பேசுறதுக்கு தான் அந்த பதிவு. இந்த படத்தில் வந்து முரளி, பல்லவி, சரத்குமார், பிரதாப் போத்தன் மற்றும் பலரானோர் நடித்திருந்தனர். இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருந்தார். பாடல்கள்லாம் ரொம்ப தெரிய ஹிட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி இந்த பாடல்களை பற்றி பல பேர்கிட்ட கேட்டால் தெரியாது இந்த பாடல்களை பற்றி பலருக்கும். இந்த படத்தில் வந்த பாடல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ப படத்தில் உள்ள பாடல்கள். ஆனால் மற்ற பாடல்கள் ஜனரஞ்சகமாக ரசிக்கப்பட்டது மாதிரி இந்த பாடல்களை பற்றி தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதே அதே அக்டோபர் பதினேழு அன்று, அதே அதே தீபாவளி அன்று மைக்கேல் மதன காமராஜன், கமலஹாசனோட மைக்கேல் மதன காமராஜன் ரிலீஸ் ஆச்சு. அதில் இடம்பெற்ற சிவராத்திரி தூக்கம் ஏது, அப்புறம் பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அந்த பாட்டு. இந்த பாட்டெலாம் வந்து இன்னைக்கு வரைய பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பேர் வச்சாலும் வைக்காமல் போனாலும் மல்லி வாசம்ங்கிற பாட்டு சமீபத்தில் சில வருடங்களுக்கு முன் வந்த சந்தானம் நடித்த டிக்கிலோனாங்கிற படத்தில் இடம்பெற்று அந்த பாட்டு திரும்பவும் வந்து பரபரப்பாக அந்த பாட்டு வந்து இடம் பிடிச்சிச்சு. எல்லாத்துக்கும் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அந்த மாதிரி இந்த படத்தில் வர பாடல்கள்லாம் திருப்பி வைக்கலாம். அதாவது இந்த நான் சொல்கிற இந்த சிறையில் சில ராகங்கள் உள்ள பாட்டெலாம் எல்லாமே ஒரு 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 கமர்ஷியலான எல்லாரும் கேட்கக்கூடிய அளவில் தான் பாட்டு இருக்கும். பாட்டு யாரும் கேட்க முடியாத ஒரு ஆடியன்ஸ், யாரும் கேட்க முடியாத அளவில் ஒரு ஒரு இதான பாட்டாகவும் அந்த பாட்டு இருக்காது. எல்லா பாட்டுமே கேட்கக்கூடிய அளவில் கமர்ஷியல் அம்சங்கள் சேர்த்து தான் இசைஞானி இளையராஜா அந்த பாட்டை இசையமைச்சிருப்பார். ஆனால் அந்த பாட்டை வந்து பெரும்பாலும் நீ கேட்டால் தெரியாது. சிறையில் சில ராகங்கள் படத்தில் வந்து ரெண்டு பாட்டு சொல்லுங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் இசை ரசிகர்களுக்கே தெரியாது. ஆனால் எல்லா பாட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், கேட்டிருப்பாங்க, மறந்துருப்பாங்க. அந்த மாதிரியான பாட்டை தான் நான் பார்க்க போகிறோம். இதில் இடம்பெற்ற பாடல்கள் வந்து எல்லாத்துக்கும் இளையராஜா இசையமைச்சிருந்தார். கங்கை அமரன், மு மேத்தா, வாலி இவங்கெல்லாம் கலந்து இந்த பாடல்கள் எழுதியிருந்தாங்க. இந்த படத்தில் எல்லா பாடல்களும் சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, ஆல்பம் ஹிட்டுன்னு சொல்ல முடியாது. மூன்று பாடல்கள் ரொம்ப சூப்பர் ஹிட் பாடல்கள். அந்த மூன்று பாடல்களை பற்றி மட்டும்தான் சொல்ல போகிறோம். முக்கியமாக முதல் பாட்டு, காதலுக்கு பாட்டெதற்கு பாட்டெதற்கு கையணைக்கும் நேரத்திலே நேரத்திலே, தேவையற்ற பேச்சதற்கு பேச்சதற்கு, தேனெடுக்கும் வேலையிலே வேலையிலே, கால நேரம் வீணாகும் நம்ம காதலுக்கும் வயதாகும், கால நேரம் வீணாகும் நம்ம காதலுக்கும் வயதாகும், வா பொன் வண்டே என்று பூவும் கூவாது, பூ பூத்தாலே வண்டு தாவும் தப்பாது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு வரும். குழுவினரும் சேர்ந்து பாடுவாங்க. காதலுக்கு பாட்டதற்கு பாட்டதற்கு அப்படின்னு சொல்லி பா மனோவும் ஜானகியும் பாடவும் பா குழு கோரஸும் சேர்ந்து பாட காதலுக்கு பாட்டதற்கு பாட்டதற்கு அப்படின்னு சொல்லி பாடுவாங்க. இந்த மாதிரி நான் பாடின டோனில் தான் பாடுவாங்க.
இந்த பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் கேட்குறது. காதலுக்கு பாட்டு அதற்கு வந்து சரணமும் சரி பல்லவி சரி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். தாமரை தண்டில் ஆட அந்த பாட்டு எனக்கு ஃபுல்லாக வரிகள் இல்லாமல் மனசில் வரல, இந்த அந்த பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தாமரை தண்டில் ஆட தேகமும் மோகம் கூட அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு லைனில் தான் அந்த பாட்டு வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பாட்டு கேட்கறதுக்கு. இதே படத்தில் இடம்பெற்ற தென்றல் வரும் தெரு அது நீ தானே அப்படின்னு ஒரு பாட்டு, கேஜே ஜெஸ்தாசும் சித்ராவும் பாடின பாட்டு. இந்த பாடலாம் கேட்டிருப்பீங்க சின்ன வயசில் சிலோன் ரேடியோவில் கேட்டிருக்கலாம். இதில் வந்து இன்னொரு பாட்டு ஒன்று பாட்டு என்ன பாட்டுன்னு கேட்டிங்கன்னா, கைபிடித்து கையெடுத்து வித்தைகளை கற்றுத் தருவோம், ஓ காவலை மீறுது ஆவல் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. கேஜே ஜெஸ்தான் சித்ராவும் தான் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டும் கே கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையான பாட்டு தான். இந்த பாடல்களை தேடி பிடிச்சி கேட்டு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த இவ்வளவு படங்கள் ரிலீஸ் ஆனதுனால இந்த சிறையில் சில ராகங்கள் வந்து பெரிய அளவில் போயிருக்காது. ஏதாவது ஒரு படம் நல்ல நல்ல படமாக இருக்கும். ஏதாவது ஒரு பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகிறதுல பெரிய படங்கள் பல படங்கள் ரிலீஸ் ஆகிறதுல சில படங்கள் அடிபட்டு போயிடும். திருப்பி அந்த படத்தை திருப்பி திருப்பி நம்ம ப்ரொமோஷன் கொடுத்தாலும் சில படங்கள் போகாது. அது இன்றைக்கி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மாதிரி இந்த படமும் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அடிபட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.